அன்னை ஸ்ரீ மகாவாராகி மகாசக்தியான துர்கா அல்லது ராஜராஜேஸ்வரியிடமிருந்து தோன்றியவள். இவளே ராஜராஜேஸ்வரியின் படைத்தலைவி ஆவாள். பராசக்தியின் ஏழு வடிவங்களில் ஒரு வடிவம் வாராகி வடிவமாகும். வாராகி போர்க்கடவுளாவாள். வாராகி வழிபாடு வெற்றியை தருவதாக ஐதீகம். தோல்விகள், அவமானங்கள் போன்றவற்றிலிருந்து வாராகி வழிபாடு காப்பாற்றும் என்பது ஐதீகம். ஸ்ரீ வாராகி உபாசனை சிறந்த வாக்கு, வன்மை, தைரியம் தருவதோடு எதிர்ப்புகளை சந்தித்து வெற்றி பெறும் ஆற்றலை தருகிறது. இந்த தெய்வம் நேபாளத்தில் பாராகி என்றும் புத்த மதத்தில் வஜ்ரவாராகி அல்லது மரிச்சி என்றும் அழைக்கப்படுகிறாள். எருமை வாகனத்துடன் பன்றி முகத்துடன் கூடிய இந்த பெண் தெய்வம் பெரும்பாலும் தாந்திரிக வழிபாட்டிற்கு மட்டுமே வழிபட்டு வரப்படுகிறது. மகாசக்தியான துர்கா தேவியானவள் ரத்த பீஜன் என்ற அரக்கனுடன் போரிடும்போது தன்னுள் இருந்து மகாசக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து போர்க்களத்துக்கு அனுப்புகிறாள். வாராகி அதில் ஒருவளாக இருக்கிறாள். தாந்திரிக முறைப்படி வழிபடப்படுவதால் இந்த தெய்வத்தாய் இரவு நேரங்களில்தான் வழிபடுவார். இந்தியாவிலேயே வாராகிக்கு சிறப்பான கோவில் ஒடிசா மாவட்டத்தில் உள்ளது. வட மாநிலங்களில் இவள் பாதாள பைரவியாக வணங்கப்படுகிறாள். தமிழகத்தில் சென்னை மயிலாப்பூரிலும் கோவையிலும் வாராகிக்கு கோவில்கள் உள்ளன. இங்கு பூஜைகள் எப்போதும் அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் மட்டுமே விமர்சையாக நடைபெறும். வாராகி கண் திருஷ்டியை போக்கக்கூடியவள், பயத்தை அகற்றி தைரியத்தை தருபவள் வாராகி. ஓம் ஷாமலய வித்மஹே ஹல ஹஸ்தாய தீமஹி தானே வாராயி பிரசோதிதத்தா என்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லி வர மனபயம், துயரம் நீங்கி தோஷங்கள் விலகும். வாராகி தேவியை புருவ மத்திய தியானித்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வழிபட வேண்டும். வாராகிக்கு மிளகு வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், சுண்டல், சுக்கு சேர்த்த பணக்கம் போன்றவற்றை அளிக்கலாம். எழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வாராகியை வழிபட்டால் தீரும்.